வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இலங்கை எழுத்தாளர் கோகிலா மகேந்திரன் அவர்களுடைய விஷம் என்ற கதையுடன் தான் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். விஷம். பூவிதழ் உதிர சிரித்தது காடு. கரடி, நரி, ஓநாய், பல்லி, பாம்பு என்று பெரும்பாலான ஊனுண்ணி விலங்குகள் எல்லாம் போட்ட ஓ என்ற கும்மாள கூச்சலில் தாவர உண்ணிகளின் மனங்கள் வெந்து நொந்து போயின. ஆனால் அவை கைதட்டாமல் இருக்க முடியாது. ஏனெனில் சிங்கராஜாவுக்கு காடெல்லாம் செவி, காட்டு தாவரமெல்லாம் கண். சுருங்கி இலைகளை தொடுவதும் விடுவதுமாய் இருந்த பூனைகள் உன்னிப்பாய் கவனித்துக் கொண்டன. சிறுபான்மை தாவர உண்ணிகள் சத்தம் கேட்டும் கேளாமல் மெதுவாக கைத்தட்டுவதை. ஆடு, மாடு, முயல், வெட்டுக்கிளி, எலி, கங்காரு, கிளி எல்லாம் பாவத்தாரான விலங்குகள். மூர்க்கத்துடன் தாக்கவோ யுத்தம் செய்யவோ பழகிக்கொள்ள முடியாத பாவி விலங்குகள். இவற்றினால் இந்த நீண்டகால கெடுபிடி இடிகளை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பூனைகள் இடையிடையே சிங்கராஜாவின் குகைக்கு கல்லறிய தொடங்கின. ஆடுகளும் கல்லு பொறுக்கி தர வேண்டும் என அழுத்தின. அதன் பின்னர் ராஜாவின் அட்டகாசம் அதிகமாயிற்று. இப்போது காட்டில் வறுமை, உணவு வறுமை இல்லை, உணர்வு வறுமை. இந்த தாவர பட்சணிகளால் செய்யக்கூடிய ஆகக்கூடிய போராட்டம் ஊர்வலம். இன்று காலையில் காட்டின் பனி விலக முன்னரே அவை புறப்பட்டிருக்கின்றன. எல்லோரும் வரிசையாய் ஒருவர் பின் ஒருவராய் யுத்தம் என்ற சத்தமிங்கு ஓய்ந்துவிட வேண்டும். யுகங்களிலே அமைதி நிலை தொடர்ந்திட வேண்டும். விலங்குகளை பிடித்து செல்லல் தவிர்க்கப்பட வேண்டும். வேலியே பயிரமேதல் விலக்கப்பட வேண்டும். கோஷங்கள் காதில் விழுகையில் மனங்கள் தவித்து கணக்கின்றன. அவற்றின் கோஷங்களின் உற்சாகத்தை விட பரிதாபமே அதிகமாக வெளிப்பட்டது. தேறுதல் என்ற பனித்துளிக்கு இந்த விலங்குகள் தாகமாய் தவிப்பது துல்லியமாய் தெரிந்தது. அவற்றின் காட்டு ராஜாவான சிங்கத்தினால் அவை திட்டமிட்டுக் கொல்லப்படும் நிலையில் அவற்றுக்கு தேறுதல் சொல்பவர் யார்? அவற்றின் பார்வைகள் இருள்வெளியை ஊடுருவுகின்றன. யாராவது இந்த காட்டில் இருந்தாவது, இந்த நாட்டில் இருந்தாவது, எந்த கோளில் இருந்தாவது, எந்த நட்சத்திரத்தில் இருந்தாவது, எந்த நெபுலாவில் இருந்தாவது யாராவது உடனே உதவி செய்ய மாட்டார்களா? இன்று காலை விடுவதற்கு முன் வந்த பயங்கர இரவில் சிங்கராஜாவின் ஏவலர்கள் கணக்கில் குரங்குகளையும் மான்களையும் அணில்களையும் பிடித்துச் சென்றனர். அவற்றின் சடலங்கள் எந்த குளத்திலும் மிதக்கலாம், எந்த மரத்திலும் தொங்கலாம். மரணத்தின் பறையொலிகள் சில்லென்று நெஞ்சை தாக்கும் சம்பவங்களை சகித்து கொள்ள முடியாமல் தான் நாள்தோறும் நடைபெறும் இந்த நிகழ்வுகள் அந்த காட்டில் நிலவிய அமைதியின்மையின் வயதை கூட்ட உதவின. சுனை ஒன்றின் அருகே வந்த ஊர்வல விலங்குகள் உடலை புற்றரையில் எறிந்து படுத்தன.
மனதின் சஞ்சலங்களை அப்படி எறிந்துவிட முடியவில்லை. பறந்து வந்த செவ்விடற் பூங்குயில் ஒன்றுதான் பக்கத்து காட்டிலிருந்து வருகிறேன் என்றது. உங்களுக்கு ஆர் ராசா? கேட்டது பூனை. பாம்பு. அங்கே ராஜ்யம் எப்படி? எப்படித்தான் கன பிரச்சனைகள். எங்கட பிரச்சனையை பற்றி அவருக்கு தெரியுமோ? அவள் நிறைந்து கேட்டது பூனை. தெரியும். சிங்கராஜா செய்யற அக்கிரமம் என்று சொல்லுறார். பூனைக்கு அடுப்பில் பாலை கண்ட புழுகம். மற்ற விலங்குகளுக்கும் அதே நிலை. உனது சொந்த வீட்டின் வாசல் படி துப்புரவென்று இருக்கின்ற போது உனது அயல் வீட்டுக்காரனின் வீட்டு கூரை மேல் பனி படர்ந்திருக்கிறது என்று நீ முறைப்பாடு செய்யாதே என்று கூறப்படுவது பற்றி பாம்பு படித்திருக்குமோ இல்லையோ? இரவெல்லாம் வாடைமலை ஒலிக்கிற்று. நித்திரையுமின்றி விழிப்புமின்றி மோன நிலையில் இரவு நகர்ந்தது. காலை விடிந்தது. சுனையின் அல்கா படர்ந்த பச்சை நிற நீருக்கு கவலைகள் இல்லை. ஆனால் சுருக்கங்கள் அதற்கு கொடுத்து பார்த்து மகிழ்ந்தது காற்று. ஊர்வலம் தொடர்ந்தது. திடீரென்று மேலே படபடவென்று சத்தங்கள். அச்சமடைந்த விலங்குகள் தலையை நிமித்து பார்த்தன. கீழே அடிவானை கீறியபடி கிளைவிட்டு மின்னல் பொறி ஒன்று தோன்றி மறைந்தது. காகங்கள் சில வானில் தென்பட்டன. அவற்றின் சொண்டுகளில் காணப்பட்ட இறைச்சி துண்டுகள் பொழு பொழுவென்று கீழே விழுந்தன. பாம்புராஜா, உங்களுக்கெண்டு கொடுத்தனுப்பினது பணியாரம், சாப்பிடுங்கோ. பாவம் பட்டினியா ஊர்வலம் போறியல். நாங்கள் ஒருத்தரும் மச்சம் சாப்பிடல என்பதை சொல்ல யாரும் வர விரும்பவில்லை. பணியாரம் என்றுதானே சொல்லப்பட்டது. இறைச்சி துண்டுகள் யாரும் தொட்டு பார்க்காத போதும் மனதில் ஒரு உற்சாகம். அட, எங்களை பாவம் என்று சொல்ல ஆரோ இருக்கினான். ஒரு பிரபல ரஷ்ய எழுத்தாளர், நாகரிக உலகின் மேதை என கணிக்கப்பட்டவர். நான் வீட்டில் இரவு சாப்பாட்டுக்கு காலந்தாழ்த்தி வருகிறேனா இல்லையா என்று பற்றி கவலைப்பட ஒரு பெண் எங்காவது இருப்பாளாயின் நான் எனது நூல்கள், மேதைத்துவம் எல்லாவற்றையும் இழந்துவிட ஆயத்தமாயுள்ளேன் என்றார். ஆம், யாரோ எங்களை பற்றி கவலைப்படுகிறார்கள் என்ற உணர்வு தரும் ஆறுதல் விவரிக்க முடியாத ஒன்று. கொட்டாவி ஒன்று உருவாகி வாயை பிளக்க வைத்த பெருமையுடன் ஆட்டின் வாயிலிருந்து விடைபெறுகிறது. ஏன் கொட்டாவி விடுகிறாய்? எத்தனை தாவரம் நிக்குது காட்டுல, இறைச்சி தின்ன போறியே? கங்காரு தன் வயிற்றுப்பையில் மூன்று அங்குல குட்டியை காவியபடி ஆட்டை உலுப்பியது. பக்கத்து காட்டின் பாம்பு ராஜா உதவி செய்ய ஆயத்தமாகிறார் என்றவுடன் விலங்குகள் ஊர்வலத்தை கைவிட்டு பக்கத்து காட்டின் எல்லையை பேராவலுடன் பார்க்க தொடங்கின. பாம்பு படை வருகுதாம். பாம்புகள் சிங்கப்படையை கடிச்சு போடுமா? இனிமேல் எங்களுக்கு பயமில்லையா? வதந்திகள் வாயுவேகத்தில் பரவின. உங்களுக்கு உங்களோட காட்டுல பாதுகாப்பில்லையோ?
ஓம். சரியா கஷ்டப்படுறீங்களோ? ஓமோம். யாரும் கட்டாயம் உதவி செய்யத்தான் வேணுமோ? கட்டாயம். சரி, நாங்கள் வாரோம். விடைகள் யாவும் ஓம் என்றும் வரக்கூடிய முறையில் கேள்விகளை அமைக்கும் சாக்ரட்டிஸ் முறை இங்கு பெருவெற்றி கண்டது. பாம்பு சிங்கத்திடம் போயிற்று. உண்ட காட்டில் அமைதி இல்லை. ஓம். உனக்கு பூனையில் கரைச்சல் தருதுகள். ஓமோம். உன்னால சமாளிக்க முடியலை. நிச்சயமாய். எந்த நாளும் ஊர்வலம் ஆர்ப்பாட்டமும். உண்மைதான். சரி, நான் வந்து சமாளிச்சு தாரேன். ஒத்துணர்வு சீர்மிய முறை அங்கு வெற்றி பெற்றது. உயிர்ப்பு எடுத்து ஒரு மாலை தொடுத்து விழிநீர் தெளித்து ஒரு கோலம் போட்டு பாம்புகளை வரவேற்றன இந்த சாது விலங்குகள். கடலில் இருந்து அமுதம் மட்டுமே வரும் என்ற அங்கலாய்ப்புடன் கூடிய எதிர்பார்ப்பு. பாம்புகள் வந்தன. பெரும் எண்ணிக்கையில் வந்தன. பெட்டி படுக்கையோடு நீண்ட நாள் நிற்க ஆயத்தமாய் வந்தன. ஆயிரக்கணக்கில் அவை வந்து இறங்கும் அழகை பார்த்து அதிசயித்து நின்றது காடு. இனிமேல் நாங்கள் நிம்மதியாய் மூச்சு விடுவோம் என்ற நினைப்புடன் உடல் மயிர்கள், செதில்கள் அல்லது இறகுகள் பறக்கச் சுகமான கனவுகளில் மூழ்கியபடி தூங்கி போயின தாவர உண்ணிகள். ஈக்களை பிடிக்க தேன்துளி போடப்படுகிறது என்று யார் நினைத்தார்கள்? நாசப்புற்றிலிருந்து வேஷ சர்ப்பங்களும் தலை நீட்டும் என்று யார் எதிர்பார்த்தார்கள்? கள்ளியும் முள்ளியும் காதல் வளர்த்த காட்டிலே கிள்ளி பிடிக்க இடமின்றி நிறைந்தன பாம்புகள். திரும்பிய இடமெல்லாம் பாம்புகள், கால் மிதிக்கும் இடமெல்லாம் பாம்புகள். உங்களை பாதுகாக்க போறோம் என்று கூறி வந்த பாம்புகள் சிங்கராஜாவின் குகையில் கையெழுத்து போட்டன. அப்போதுதான் நெஞ்சில் ஒரு வலி, புத்தியில் ஒரு வேதனை. நன்மையும் தீமையும் எண்ணங்களை பொறுத்ததா? நாற்பத்தெட்டு மணித்தியாலத்தில் எல்லாம் முடியும் என்று விஷம் கக்கி புறப்பட்டன பாம்புகள். தணல் ஊதப்பட்டது. சருகுகள் பற்ற தொடங்கின. அகப்பட்ட விலங்குகளை அடிபோட்டு வீசின. அடியோடும் அழிந்தன. கோட்டில் விட்டன. கீறியும் கிழித்தன. பூனைகளை துரத்தின. பூனைகள் உறப்பில் ஏறிவிட புலி மான்களை விழுங்கி ஏப்பமிட்டன. எலிகளை கொண்டு போனால் பூனைகள் வரும் என்றன. பெண் விலங்குகளை விஷப்பற்களால் பிராண்டி வீசின. இலைகூட அசையாத புழுக்கம் மனதில் நிரம்பிற்று. ஏன் இந்த அநியாயம்? யார் இந்த பசுங்கன்றை இப்படி கொன்று போட்டது? மனுநீதி கண்ட சோழனின் கதையை இவர்கள் கேள்விப்பட்டது கூட இல்லையா என்று கேட்டவர்களெல்லாம், பசுக்கன்றையா கொன்றதா? அது உங்கள் வீட்டு பூனை அல்லவா கொன்று போட்டது, நீங்கள் ஏன் பூனைக்கு சாப்பாடு போட்ட நீங்கள் என்று கூறின. மார்பின் நடுக்குழி வலி விண் விண் என்று தெறித்தது. இந்த காட்டின் விலங்குகளுக்கு நாங்கள் நல்ல தண்ணீர் விநியோகம் செய்கிறோம் என்று கூறிக்கொண்டு காட்டை சுற்றி சுற்றி வந்தன. நியாயத்துக்கு விலை அதிகம், ஏழைகளால் வாங்க முடியாது. சட்டம் என்பது வசதி படைத்தவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்ட சௌகரியம். யாரிடம் நீதி கேட்பது? நீதிமன்ற நிழலிலேயே குற்றூராய் செத்து கிடந்தது நீதி. வழக்கமாய் இந்த காட்டிலே பட்டொளி வீசி பவனி வரும் பௌர்ணமி நிலவு கூட சின்ன மேக இடைவெளி ஜன்னலிலே சிறப்பட்டு கிடந்தது. அழ முடியவில்லை, ஆத்திரமும் வரவில்லை. கடவுளே என்று துவளத்தான் முடிந்தது. கண்டுபிடி உனக்கில் இருந்து ஒரே ஓட்டமாய் ஓடிப்போய் விட்ட மனச்சாட்சியை என்று பாம்புவிடம் சொல்லவும் துணிவு யாருக்கும் இல்லை. வெள்ளத்தில் விழுந்தவன் முள்ளு வேலியை எட்டி பிடித்த கதையாகி போன பின்னர் மனதின் வேதனை குழம்பில் அழுந்தி அழுந்தி ஆற்றாமையுடன் வெளிவந்தன பெருமூச்சுக்கள் பல. மீண்டும் ஊர்வலம் போயின விலங்குகள். சிங்கராஜாவின் குகைக்கு நேரே சென்றன. படீர் படீர் என்று தடித்த மழை துளிகள் அங்குமிங்கும் சொட்டு சொட்டா விழுந்து தெறித்த ஒரு காலை பொழுதிலே எத்தனையோ நாளாய் தூக்கமில்லை. வந்தாலும் திடும் திடுமென்று முழிப்போடு வரும் தூக்கமாய் இருக்கிறது. இந்த பாம்புகள் இருக்கும் வரை இங்கு நிம்மதி இல்லை என்றன. என்ன நேர்த்ததோ சிங்கம் திடீரென்று, பாம்புகள் எல்லாம் உங்களோட நான் காட்டுக்கு திரும்பி போங்கோ என்று உத்தரவு போட்டது. இந்த காட்டு விலங்குகளை நான் பார்த்து கொள்கிறேன், நீ போ என்றது. நல்ல கதை இது. நீளமில்லை என்றானாம். நான் போனால் உண்டை காட்டிலிருக்கிற அப்பா விலங்குகளுக்கு ஆர் காவல் என்று கேட்டது பாம்பு. நீயும் நானும் ஏன் பாம்பாய் பிறக்கலே என்று கேட்டது ஆடு. உண்ட தாயும் என்ற தாயும் பாம்பாய் இல்லாதபடியால் என்றது புள்ளிமான். பாம்பு விஷந்தான் விஷம் தொண்டையில். வாந்தி எடுக்க. நன்றி.